Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் நான்மணிக்கடிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஔவையார். கரெக்டாக பதில் சொன்ன five second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் tnpsc group four new சிலபஸில் இடம்பெற்ற பொதுத்தமிழ் அறநூல் தொடர்பான செய்திகள் டாப்பின் கீழ் வர்ற நான்மணிக்கடிகை பற்றின வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். School book plus previous year questions plus out of புக்கில் இடம்பெற்ற முக்கியமான வினாக்களை தொகுத்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்மணிக்கடிகை நூல் ஆசிரியர் யார்? விடை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. விடை பதினெண் கீழ்கணக்கு. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இதில் விளம்பி என்பது குறிப்பது? விடை ஊர் பெயர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயரை குறிக்கிறது. நான்மணிக்கடிகை என்பதில் கடிகை என்பதன் பொருள்? விடை அணிகலன். மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுக. விடை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையில் ஒவ்வொரு பாட்டும் எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகின்றது? விடை நான்கு. மனைக்கு விளக்கம் மடவாள். இப்பாடலில் மடவாள் என்பதன் பொருள்? விடை பெண். பொருத்துக. நூல் ஆசிரியர். விடை மூன்று நான்கு இரண்டு ஒன்று. திரிகடுகம் நல்லாதனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை என்பதன் பொருள்? விடை நான்கு மணிகள் கொண்ட அணிகலன். தகைசால் என்பதன் பொருள்?
விடை பண்பில் சிறந்த. பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்ற நான்மணிக்கடிகை பாடல் ஒன்றின் சொல் பொருள் பார்க்கலாம். மடவாள் பெண், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புலவர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி. இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? விடை நான்மணிக்கடிகை. கடிகை என்பதன் பொருளில் தவறானது? விடை நான்கு மட்டும் வேர். கடிகை என்பதன் பொருள் துண்டு, ஆபரணம், கட்டுவடம், நாழிகை, கரகம், தோள்வளை, அணிகலன். பொருத்துக. நூல் ஆசிரியர். விடை நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், கார் நாற்பது கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையில் உள்ள நான்கு அணிகலன்களில் பொருந்தாதது? விடை வைரம். கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். நான்கு மணிகள் என்பவை முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்து யாரை பற்றி குறிப்பிடுகின்றது? விடை திருமால். தொடரை நூலுடன் பொருத்துக. விடை மூன்று ஒன்று நான்கு இரண்டு ஆற்றுணா வேண்டுவது இல் பழமொழி, நாய்கால் சிறுவிரல் போல நாலடியார், மனைக்கு விளக்கம் மடவாள் நான்மணிக்கடிகை, அன்பின் வலியது உயிர்நிலை திருக்குறள். இளமை பருவத்து கல்லாமை குற்றம். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? விடை நான்மணிக்கடிகை. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் யாது? விடை நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட காலம்?
விடை நான்காம் நூற்றாண்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை? விடை நூற்றி நான்கு. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, நான்மணிக்கடிகை நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி இ போப் ஆவார். கூற்று இரண்டு, நான்மணிக்கடிகையில் இரு பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. விளம்பி நாகனார் எந்த சமயத்தைச் சார்ந்தவர்? விடை வைணவம். நான்மணிக்கடிகை என்னும் சொல்லில் கடிகை என்பதன் பொருள்? விடை தோள்வளை. அம்மை என்னும் வனப்பு வகையைச் சார்ந்த நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையின் எத்தனை பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்? விடை இரண்டு பாடல்கள். ஏழாவது மற்றும் நூறாவது என்ற இரண்டு பாடல்களை நான்மணிக்கடிகையில் ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நண்பர்களுக்கான கேள்வி, ஏலாதி நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.